காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
அறிவாற்றல் மிகுந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கே பொருத்திய மாதிரி இருக்கு. அவ்வளவு அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் எல்லாம் நிகழப்போகிறது. உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிற கவலை வேண்டாம், விடுங்க. உத்தியோகம் சிறப்பாக ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்ற, அதை தாண்டி அந்த ஸ்தானம் உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்க ஸ்தானம். ஆறாம் இடம் பலம் பெற்றால்தான் ஒரு ஜாதகத்துல அவன் எதிரிகளை வெல்ல முடியும். அப்போ உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால உத்தியோகத்தை தேடி போகக்கூடிய சூழ்நிலைகள் இப்போ கிரியேட் ஆகும். ஆமாம், நம்மளை தேடி உத்தியோகம் வந்த காலம் மாறி நாம் போயிட்டு ஒரு ஆர்டர் எடுக்கிறது, நாம் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, நம்ம ஒரு நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணுறது, ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கிளையை இன்னொரு இடத்துக்கு மாற்றுறது, ஒரு கிளைக்கு இரண்டு கிளைகள் சம்பாத்தியம் கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட்டறதுக்கு உண்டான சாதுரியமான காலம் குரு ஆறில் இருக்கு. உங்கள் ராசியாதிபதி ஆறாம் இடத்துல, அவரே நாலாம் அதிபதியாக வராரு. அப்போ நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாடகை வருமானம் வரும். எதை சார், ஏற்கனவே நான் கட்டி வச்சிருக்க வீடு வீடு யாருக்கும் குடி வரல, யாராவது வருவாளான்னா கண்டிப்பாக வாடகை வருவார்கள். வாடகை வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறாரே, அதுவும் வக்கரகதியாக இருக்கார். மூணாம் இடத்துல இருந்து ஏதாவது நம்ம பண தடைகள் கொடுப்பாரா அப்படின்ற ஒரு யோசனைகள் உங்களுக்கு வேணவே வேணாம். ஏன்னா ரெண்டுக்குரியவன் எப்பொழுதுமே உங்களுக்கு சனி பகவான். வார்த்தையில் நேர்மையாக இருங்க, வார்த்தையில் கவனம் வேண்டும். உண்மையாகவும் உழைப்பை நீங்கள் கொடுத்தால் சனி பகவான் எந்த சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை தான் தரார். இருந்தாலும் உங்களுடைய ராசியில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி வக்கரகதியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி வக்கரமானது இருநூறு மடங்கு யோக பலன்களையே தரப்போகிறது. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சனி தசா நடக்குது, சனி புத்தி நடக்குது, அந்தர சூட்சமம் நடக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு அதற்குண்டான தீர்வு, அதற்குண்டான பரிகாரம், அதற்குண்டான ஆலயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதனுடைய தீர்வு செஞ்சு இந்த ஐந்து மாத வக்கர பயிற்சியினுடைய விஷயத்தை உங்களுக்குண்டான சனி பகவான் ஆசி கொடுக்கும் ஜாதகமாக நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக வண்டி வாகனத்தால் சிறு கடன்கள் ஏற்பட்டு வண்டி வாகனம் நான் இஎம்ஐயில் போட்டிருக்கேன், எனக்கு கடன் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினைச்சா எனக்கு லோன் கிடைக்குமா அப்படின்னா இந்த காலங்கள் உங்களுடைய கடன் கிடைக்கும். அந்த கடன் உங்களுக்கு பாதுகாப்பான கடனாக இருக்குது. ஏன்னா ராசியாதிபதி ஆறில் இருக்கார், எந்த ஒரு சூழ்நிலையும் போயிட்டு அது அசுப கடனாக மாட்டிக்க மாட்டார். அப்போ ஏழாம் இடத்துக்குண்டான அதிபதி பகவான் சூரிய பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்கார். அப்போ சுக்கிரன் என்பது உங்கள் ஜாதகத்தில் அப்போ ஆறாம் அதிபதி தானே. அப்போ ஆறுக்குண்டானவன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவி பேரில் தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் இப்போ யோகம் கண்டிப்பாக ரெட்டிப்பு யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபாதிபதி ஆறில் இருக்கா. இன்னொருத்தருடைய முதலீடை வாங்கி எந்த ஒரு நோக்காடும் இல்லாமல் அந்த முதலீடை தொழிலில் போட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆமாம், ஈஸியாக ஜெயிக்கலாம் சார். நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான கைட்னஸ் உங்ககிட்ட இருக்கா? அறிவாளித்தனமான எண்ணங்களை யோசிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரூபா இந்த காலம் தொழிலில் வளர்ச்சி அடையும் மாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆமாம், உங்களுடைய ராசிக்கு ஏழில் சுக்கிரன் வரார், சூரிய பகவான் வரார். அப்போ நண்பர்கள், வரக்கூடிய நண்பர்கள் எல்லாமே அரசியல் நண்பர்கள், பெரிய பெரிய முதலாளிகளோடு தொடர்பு ஏற்படும், பெரிய பெரிய ஜாம்பவான்களோடு தொடர்பு ஏற்படும். அரசு அரசியல் சாதன நண்பர்களுக்கு யோகமான மாதம். கலை கலைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதம் பட வாய்ப்புகள் வரும். புது புது அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நிறைய பிரமாதமான மாதமாக இந்த மாதம் அமையும். எட்டாம் இடத்துல புதன் அமர்றாரே, அப்போ ஏழுக்குரியவன் எட்டில் இருக்காரே, அப்போ நம்மளுக்கு கேந்திராதிபதியான புதன் பகவான் நம்மளுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான எட்டாம் இடத்துல வராரே, அப்போ நண்பனால் சிறு கடன்கள் ஏற்படும். ஷேரில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. செக்கு கையெழுத்து போடுறீங்களா, யோசனை பண்ணி போடுங்க. இன்னொருத்தருக்கு பத்திரத்தை பதிஞ்சு கொடுக்குறீங்களா, ஏதாவது வார்த்தைகள்லாம் கவனமாக இருக்கா, அதில் போட்டிருக்க வாக்கியங்கள்லாம் சரியாக இருக்கா, ஒன்றுக்கு மேற்பட்ட முறை யோசனை பண்ணி செய்யுங்க. புதன் எட்டாம் இடத்தில் வரும் காலம் டாக்குமெண்ட் விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம். நான் இது ஆயிடும் அது ஆயிடும்னு சொல்ல வரல, உங்களை பயமுறுத்தலை, கூடுதல் கவனம் அப்படின்னு சொல்லப்படு. பாக்கியாதிபதியான சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ மனைவியால் யோகம். அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் இப்போ அபரீத வளர்ச்சி ஆகிடும். தனுசு ராசி நேயர்களில் யார் ஒருத்தவங்க குடும்ப தொழிலாக சிறு குழு தொழில்கள் செய்கிறீங்களோ, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் நிறுவனம் நடத்துகிறீங்களோ, அந்த தொழில்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாவதற்கு, வருமானம் ஈட்டுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அப்போ திருமண பாவங்கள் யோகமாக வேலை செய்யும். வரக்கூடிய கலத்திரம் இப்போ உங்களுக்கு விஐபியாக இருக்கும் சார். இப்போ வரக்கூடிய கலத்திரம் கண்டிப்பாக பிரபலமாக இருக்கும். வரக்கூடிய கலத்திரம் தனுசு ராசிக்கு தன்னை காட்டிலும் ஏதாவது ஒரு படிப்பு விஷயத்திலையோ, சொத்து பத்து விஷயத்திலையோ, வேலை விஷயத்திலையோ மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இருப்பார்கள். வெளிநாட்டு மாப்பிள்ளைகள் ஏங்கி நிற்கக்கூடிய மணவாளர்கள் எல்லாம் வெளிநாட்டு மாப்பிள்ளை போகிறோம் சார் உங்களுக்கு. ஆமாம், நான் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு யாவது பிடிவாதமாக இருக்கா இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த மாதிரி கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிரியேட் ஆகும். பன்னெண்டுக்குண்டான அதிபதி ஆறாம் இடத்துல டச் பண்ணும்போது பெரும் கடன்கள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம். எப்பயுமே ஆறு பன்னெண்டு தொடர்பில் தான் கடன்கள் அழிக்கப்படும். ஏன்னா அந்த பாவகத்துக்கு கடன் உருவாக்கும் பாவகத்துக்கு கடன் அடைக்கப்படும் பாவகம்னு எதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ ஆறாம் இடத்துல செவ்வாய் குரு ஸ்தான பலம் பெறும் பொழுது கடன்கள் சிறு கடன்களாக மாறும், கடன்கள் காணாமல் போகும், கடன்கள் கரைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இந்த ஜாதகர் செஞ்சுட்டே இருப்பார். இந்த ராசியில் உள்ளவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க.
ஆக இந்த ஜூலை மாதம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் தரும் மாதமாக அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதத்தினுடைய பலனை பெருமளவு எடுத்துக்கணுமா? கல்வி படிக்கிறவங்களுக்கு கல்வி கிடைக்கும். ஏன்னா சனி வக்கரகதியாக இருக்கார். ஒன்றா ஒன்று ஸ்கூல் மாறுற மாதிரி இருக்கும், அப்போ நிறுவனம் மாறுற மாதிரி இருக்கும், அப்போ காலேஜ் மாறுற மாதிரி இருக்கும், அப்போ ஏற்கனவே படிச்சுன்னு இருக்கா எல்லாருக்கும் பெரும் பலனை எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் பெரியோர்களுடைய வழிபாடு பண்ணுங்க. பெரியோர்கள்னா இந்த ராமானுஜர் இருக்கார், ராகவேந்திர சுவாமிகள் இருக்கா, இவங்களெல்லாம் பெரியோர்கள் தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இவர்களுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களுடைய வழிபாடு, குலதெய்வத்தினுடைய வழிபாடு. முன்னோர்கள்னா உங்களுடைய தாத்தா, ஆயா, பாட்டன், பாட்டி, பூட்டன் இருப்பா. இவர்களெல்லாம் இரவு தூங்கும் போகிறதுக்கு முன்னாடி மனசார நினச்சிக்கோங்க. இல்லைன்னா அவங்க படத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிஷம் ஒரு பிளெஸ்ஸிங் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் காரியத்தை தொடங்குங்க. இந்த மாதம் உங்களுடைய கைமேல் பலன் கிடைக்கும் மாதமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆலங்குடி குரு பகவான் நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு, அப்போ எந்த நாள் எந்த நேரம் எந்த நட்சத்திரத்தில் போகணுன்றது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, எந்த தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம நாள் எந்த நாள் நம் நாளை வெல்லக்கூடிய நாள், இனி வரும் காலம் வசந்தமாகுவதற்கு நாம் எந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்கணும், இதெல்லாம் ஹை ஸ்பெஷலிஸ்டான விஷயங்கள். இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஆலங்குடி குரு பகவானுடைய சேவார்த்தி இந்த மாதம் உங்களுக்கு ரெண்டு மடங்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். சூரியனாருடைய வழிபாடு, சூரியனார் கோயில் போயிட்டு யார் ஒருத்தர் அரசியலில் ஜாம்பவான் ஆகணுமோ பதினோரு வாரங்கள் பதினோரு ஞாயிற்றுக்கிழமைகள் யார் ஒருவர் சூரியனார் கோயிலை விரதமிருந்து, அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, இதன்படி அந்த கோயிலை சர்ச் பண்ணுறா சேவார்த்தி பண்ணுறா அப்படின்னா அவர் அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக வரார் அப்படின்னு சொல்லப்படும். அரசு துறைகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாக மாறுகிறார் அப்படின்னு சாஸ்திரமே எழுதி வச்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த சூரிய பகவானுடைய வழிபாடு இந்த மாதத்தில் இந்த மாதம் முழுவதும் உங்களை வெற்றியாளனாக ஆக்கப் போகிறது. ஆக தனுசு ராசிக்கு இந்த ஜூலை மாதம் மிகப்பெரிய ஒரு யோகம் தரும் மாதமாக அமைகின்றது. வாழ்க வாழ்க வாழ்க. வெற்றி மேல் வெற்றி குவிக்க காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, எப்பயுமே நான் மகர ராசிக்கு ஸ்பெஷலாக தான் இருப்பேன். ஏன்னா பல தடைகளை தகர்த்தெறிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். மிகப்பெரிய ஒரு கிரியேட்டர் சார் நீங்கள். ஆமாம், எல்லாவித துன்பங்களையும் தொடர்கொண்டு தாண்டி வந்துகின்றிருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கப்போ?
ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் வக்கரகதியாகிறார். பயப்பட வேணாம் சார். உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி வக்கரகதியாக இருந்தால் இப்போது உங்களுக்கு கிடைக்கப் போவது இருநூறு மடங்கு யோகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெண்டாம் இடத்துல சனி வக்கரகதியாக இருக்கிற உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சனி தசா புத்தி அந்தர சூட்சமும் நடக்குதா? அப்போ என்ன பரிகார தீர்வு, எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த ஆலயம், அந்த சனிக்கு உண்டான பிரீத்தி என்ன, சேவார்த்தி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுண்டு இந்த வரக்கூடிய இந்த வக்கரகதியினுடைய விசேஷ பூஜை பண்ணி நல்ல ஒரு பிராப்தத்தை எடுத்துக்கோங்க. அப்போ மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா மூணாம் இடத்துல ராகு. இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் எந்த இதுவும் பண்ண முடியாது. மன தைரியம் மேலோங்கும், ஆற்றல் அதிகமாகும். வீரதீர செயல்கள் புரிவோருக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு இது எல்லாமே யோகமான மாதம். நிறைய சாதிக்க போகிறீங்க சார். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் எப்பயுமே ஜாம்பவான்கள், வெற்றியாளர்கள், சாதனை மேல் சாதனை செய்யக்கூடியவர்கள். அப்போ தினசரி வருமானத்தை எப்படி ஈட்டணும், எப்படி உங்களுடைய யுக்தியை கையாண்டு, விளம்பர யுக்தியை கையாண்டு உங்களுடைய வெற்றியை தேடிக்கணுன்ற மைண்ட் கிரியேட்டிவிட்டி பூரா உங்களுக்கு உருவாகும். நான்காம் இடத்துல செவ்வாய் ஆட்சி புரிஞ்சிருக்கிற பதிமூணாம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு லாபாதிபதியாகவும் நாலாம் இடத்துக்குண்டான அதிபதியாகவும் பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறது. குரு பகவான் ஆல்ரெடி உங்களுடைய ராசியை பார்த்துன்னு இருக்கிறது. அப்போ பஞ்சமஸ்தானத்தில் குருமங்கள யோகம் இருக்கிறது. எல்லாமே பாசிட்டிவான காலங்கள். எப்பயுமே திரிகோணத்தில் கிரகங்கள் இருப்பது அதிர்ஷ்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஜாதகனுக்கு திரிகோணஸ்தானங்கள் என்பது அதிர்ஷ்டம், கேந்திரம் என்பது முயற்சி. அப்போ திரிகோணத்தில் குருமங்கள யோகம் வருது, உங்களுடைய ராசியை மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு உயர்த்த போகுது. வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு முன்னாடி நம்ம காரியத்தை ஒருத்தர் ரெடியாக வச்சிருப்பார். நமக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் அவர் நம்மளுக்கு சௌகரியமாக பண்ணி கொடுத்துருப்பார். குலதெய்வ ஆசி பரிபூரணமாக இப்போ கிடைச்சின்னு இருக்கு சார் உங்களுக்கு. உங்களோட ராசியை குரு பகவான் பார்க்குறார். இப்போ செவ்வாய் குருமங்கலமாக ஆத்துட்டார். அப்போ பூர்வ புண்ணியாதிபாகம் தன்னுடைய முன்னோர்களுடைய ஆசி, குலதெய்வத்தினுடைய ஆசி பரிபூரணமாக இப்போ கிடைக்கும் மாதமாக இந்த மாதம். ஆறாம் இடத்துல சூரியன் வரார், ஆறாம் இடத்துல சுக்கிரன் வரார். அப்போ என்ன சார் நடக்கும்? சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்தால் பெரும் கடன்கள் குறைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள், வழக்குகள் முடிவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். நீண்ட நாளாக என்னுடைய வழக்கு இருக்குது, கோர்ட்டில் இருக்குது, கேஸ் இருக்குது, பாகப்பிரிவினை கேஸ் இருக்குது, அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட கேஸ் இருக்குது, என் மேலே வழக்கு இருக்குது, எப்போ சார் முடியும்? இப்போ சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறது நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் மாதமாக இந்த மாத அமைப்பு. அப்போ ஏழாம் இடத்தினுடைய காரகத்துவத்தினுடைய சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல நிலைமையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்காரா? திருமண யோகங்கள் எல்லாம் உண்டாகும். சனி வக்கரகதியாகிறது, உங்களோட ராசியை பார்க்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், திருமண பாவங்கள் சும பாவங்களாக அமையப் போகின்றது. எட்டாம் இடம் ஆறாம் இடம் என்னைக்கு தொடர்புறதோ விஞ்ஞான ரீதியாக ஆக்கப்பூர்வமாக இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் ஏற்றமிகு மாதம். நீங்கள் ஒரு ஒரு சர்ச்சராக இருக்கீங்களா?
ஒரு விஞ்ஞானியாக இருக்கீங்களா? நீங்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருக்கீங்களா? அப்போ ஞானங்கள் உங்களுக்கு இப்போது புலப்படும் மாதமாக அமையப்போகின்றது. ஆமாம், வல்லுநர்களுக்கெல்லாம் இப்போ பெரும் மாற்றம். ஆமாம், கடல் ஆழ்வாராய்ச்சர் பண்ணுறாங்களா, அப்போ வானவியல் சாஸ்திரம் பண்ணுறாங்களா, இவங்களுக்கெல்லாம் ஏற்றம் மிகு மாதமாக இந்த மாதம் அமையப்போகின்றது. அது மட்டும் இல்லாது உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி புதன் பகவான் ஏழாம் இடத்துக்கு வரார் சார். பெரிய பாக்கியம் சார் இது. ஏழாம் இடத்துல இந்த மாதம் முழுவதும் புதன் இருக்கார். அப்போ வரக்கூடிய களத்திரம் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாம் திருமணத்திற்காக ஏங்கி நிற்கக்கூடிய இந்த மகர ராசி நேயர்களுக்கு இரண்டாம் திருமண யோகமாக வேலை செய்யும். யோகமாக வேலை செய்யுமா? அப்போ இவ்வளோ காலம் எனக்கு தள்ளி போயிடுச்சு, திருமணம் தட்டி தட்டி போகுது, பாக்கியமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மகர ராசி நேயர்களுக்கு எல்லாமே திருமண பாவங்கள் இப்போது இயங்க போகும். இரண்டாம் திருமண யோகமாக செயல்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாக்கியாதிபதியில் கேது பகவான் சஞ்சரிக்கும் காலம் forty five plus fifty plus இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ யோகம் சார். ரெண்டாம் தொழில் பண்ணுறதுக்கு ஏற்கனவே நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய தொழிலை நான் விரிவாக்கம் செய்யலாமா, என்னுடைய கிளையை இன்னொரு கிளையாக மாற்றலாமா, நிறைய கொஷின்ஸ் இருக்கும். ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மேலே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருப்பா, இன்னொன்று எப்படி பண்ணுறது, அதுக்குண்டான கால நேரம் எதுவா அப்படின்னா கண்டிப்பாக கேது யோகத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய தொழிலை நிரந்தரமாக்குவார். பல தலைமுறைகளுக்கு இந்த தொழில் அமைப்புகள் கொடுக்கும் அளவுக்கு அதை நிரந்தரமாக்குவார். இதுதான் இந்த நேரத்தினுடான சூழ்நிலை. காலம் அறிந்து பயிர் செய்கிறவன் சரியான மகசூலை பெறுகிறான். அப்போ பருவத்தே பயிர் செய். இந்த காலம் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மேலே இருக்கக்கூடிய மகராசி நேயர்கள் அத்தனைக்கும் இரண்டு தொழில்கள் அமைவதற்கான யோகம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுது. பத்தாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் வர்றதுனால கணவன் மனைவி இரண்டு பேரும் செய்யக்கூடிய சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் பெருமளவு லாபத்தை போகும். அப்போ நண்பர்கள் சேர்ந்து கூட்டாளிகளோடு ஷேரில் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் வெற்றி பெறும். அப்போ ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு லாபம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. பதினோராம் இடத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால பூர்வீக சொத்துக்களால் யோகம், தந்தையாருடைய சொத்துக்களால் யோகம், மூத்தோர் சகோதரனால் யோகம், சகோதர சகோதரிகளால் யோகம் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மூணாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி குரு பகவான் தான் பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கிறார். குருமங்கள யோகமாக செயல்படுகிறார். பிற்பகுதி வாழ்க்கை ஃபிஃப்டி ப்ளஸ் மேலே இருக்கக்கூடிய மகர ராசிகளுக்கு இப்பொழுது பதவிகள் தேடி வரும் காலம்.
பதவினா எந்த மாதிரி பதவி சார்? நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகங்களில் ஒரு போஸ்டிங் கிடைக்காத இருந்திருப்பீங்க, இப்போ பதவிகள் வரும். செவ்வாய் பெயர்ச்சியான உடனே உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பதவிகள் கிடைக்கும். அப்போ மந்திரியாக இருக்கிறா, மந்திரி ஆகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலம். நீங்கள் தாராளமாக உங்களுக்கு பதவிகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இந்த மகர ராசிக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதும் கிரகங்கள் அற்புதமான பலன்களையும் கைமேல் எடுப்பதற்குண்டான பலன்களையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு உக்கர தெய்வத்தை வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். ஆற்றங்கரை, குளக்கரை, ஏரிக்கரையில் உள்ள தெய்வங்களை வழிபடுவது எப்பொழுதுமே சாலச் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. நவக்கிரக வழிபாடு சார். நவக்கிரகத்தில் போயிட்டு நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் வாங்கி ஒரு வெண்கல பாத்திரத்தில் அந்த பாத்திரத்தோடு ஒரு சனிக்கிழமை நீங்கள் நவக்கிரக தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த வக்கர சனியானது உங்களுக்கு யோக சனியாக வேலை செய்யும். அப்போ இரண்டாம் இடம் என்பது கல்வி, செல்வம், குடும்பம், தனம், வாக்கு எல்லாத்தையும் சாதுரியமாக உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுக்கும். அப்போ அந்த தானத்தை நாம் என்னைக்கு கொடுக்கணும், எந்த திதியில் கொடுக்கணும், இந்த நட்சத்திரத்தில் கொடுக்கணும், இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகம் என்ன, உங்கள் சுய நட்சத்திரம் என்ன, கோச்சார ரீதியான இப்போ பலன்கள், கிரக சஞ்சாரங்கள் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சு செறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்பயுமே உங்களுக்கு வாழ்வியல் பரிகாரமாக அடித்தட்டு மக்களுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. அப்போ கோயில் போகிறீங்க, ஒரு மடப்பள்ளியில் வேலை செய்கிறா, பாத்திரம் கழுவுறா, பெருக்கிறா, கூட்டுறா. அப்போ யாராவது ஒருத்தவங்க இந்த மலம் அள்ளுறவங்க வராங்க, கழிவு நீர் சுத்தம் பண்ணுறவங்க வராங்க, இந்த மாதிரி சாலையோரங்க பெருக்கிறவங்க வராங்க. மகர ராசி நேயர்கள் இந்த அடித்தட்டு மக்களுக்கு தான தர்மம் செய்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் எப்பொழுதுமே அசைச்சிக்க முடியாது. மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாத கிரக சஞ்சாரங்கள் என்பது அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க அனைத்து வழிவகைகளையும் செய்கிறது. வாழ்க வாழ்க வாழ்க.